வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். மறுபடியும் ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவு தான். திருப்பூரில் நடந்த ஒரு சம்பவம். பேரவோ இல்லை அதை சம்பந்தமான வீடியோ ரெக்கார்ட்ஸ்கள் நிறைய நம்மக்கிட்ட இருந்தாலும் அதை வந்து பதிவு போட முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனாலும் இதை பற்றிய ஒரு பதிவு உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம நிறைய முன்னாடி காலங்கள்ல இருந்தே பார்த்துட்ருக்கோம், சாமியார்கள் நடத்தக்கூடிய இந்த நிர்வாண பூஜை அப்படிங்கிற ஒன்றை வந்து பார்த்துட்டே இருக்கோம். எத்தனையோ குடும்பங்கள் அதனால் சீரழிஞ்சிருக்கு, எத்தனையோ பெண்கள் வந்து மாண்டு போயிருக்காங்க, வெளியில் சொல்ல முடியாமல் நிறைய பேர் காரணமே இல்லாமல் இறந்து போயிருக்காங்க. இது எல்லாமே நடந்துட்டு இருந்தாலும் இன்னும் திருந்தாத மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, திருப்பூரில் நடந்தது ஒரு ஆண் சாமியார் அப்படின்னு இல்லாமல் ஒரு பெண் சாமியார். ஒரு பெண் சாமியாரை நம்பி ஒரு பெண் போய் தன்னுடைய சொத்துக்கள் சிக்கல்ல இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போயிருக்காங்க. அவங்க உங்களுடைய வீட்டில் வந்து நான் பூஜை பண்ணணும், நள்ளிரவு பூஜை பண்ணினால் உங்களுக்கு வந்து இதில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் நம்பி அவங்கள வரவழைச்சி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் கொடுத்து அக்கௌண்ட்டில் போட்ட பிறகு தான் அவங்க நள்ளிரவு பூஜைக்கே வந்திருக்காங்க. எல்லா பொருளும் நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் கொடுத்துட்டு நள்ளிரவு அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள நிர்வாணப்படுத்தி மோசமான முறையில் அவங்க கூட வந்த நபர்களை வைத்து அந்த பெண்ணை ரொம்ப ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அதனுடைய வீடியோ பதிவுகள், ஆடியோ பதிவுகள் நிறைய வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கு வந்தது. அந்த பாதிக்கப்பட்ட பெண் அனுப்பியிருந்தது. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த பெண் சாமியார் இப்போ இருக்கிறது சிறையில். அப்போது இதை வந்து நம்ம பெருசுப்படுத்தக்கூடாது, அவ்வளவுதான் முடிஞ்சது, அவளுக்குரிய தண்டனை வந்து கிடைச்சது. இருந்தாலும் இந்த பதிவை வந்து மக்களுக்கு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த பெண் அது சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் எனக்கு அனுப்பியிருந்தது. நீங்கள் பேசுங்கம்மா, இனி ஒரு பெண் யாருமே ஆண் சாமியாராக இருந்தாலும் சரி பெண் சாமியாராக இருந்தாலும் சரி நம்பி போய் ஏமாறக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்பிய அந்த விஷயங்கள் எல்லாமே என்னையவே மிரட்சிக்குள்ளாக்கியது. இப்படியும் இருப்பாங்களா அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. யாரையுமே நம்பக்கூடாது அப்படிங்கிறதுல மனசு வந்து ஏன் வந்து சாமியார் அப்படின்னு சொன்னாலே மக்கள் நம்ப மாட்டுறாங்க, மக்கள் மனதில் வந்து ஒரு மோசமான சூழல் உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்கிறத யோசிக்கும்போது கரெக்டு தான் படுது, கரெக்டு தான். அவங்க நினைக்கிறதுல ஒரு பர்சன்ட் கூட தப்பு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெண்ணாக இருந்து ஒரு பெண்ணுக்கே போய் அவ்வளோ தூரம் மோசமான ஒரு நிலையை உருவாக்கியிருக்காங்க. ரொம்ப மோசமாக அவங்க கூட வந்த நபர்களை வச்சு.
இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து கொஞ்சம் வசதி படைச்சிருந்ததுனால இது உடனே வந்து அந்த மை மருந்தோ ஏதோ ஒரு மசக்கையினால அது எல்லாமே நடந்திருக்கு. அந்த மசக்குன்னு அந்த விஷயங்கள் தீர்ந்த உடனே அது உஷாராயிடுச்சு. போய் கம்ப்ளைண்ட் பண்ணி பிரச்சனை வந்து பெருசாக்கி கொண்டு போய் ஸ்டேஷன்ல அடைச்சிட்டாங்க. ஆனால் அதே பெண் சாமியார்கிட்டே ஏமாந்த நபர்கள் வந்து இதே திருப்பூர்ல நிறைய இருக்கிறதாகவும் அவங்கெல்லாம் வந்து இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது தன்னை வந்து சந்திச்சதாகவும் அந்த பெண் வந்து பதிவுகள் அனுப்பியிருக்காங்க. இது எதையுமே அந்த பெண்களுடைய பாதுகாப்பிற்காக மட்டும்தான் நான் ஒளிபரப்பு பண்ணலை. ஏன்னா அந்த பெண்கள் தொடர்புல இருக்காங்க. அதுல இல்லாமல் நம்ம வந்து அந்த பெண் சாமியாரை பற்றின விஷயங்கள் மட்டும் அப்படின்னு இருந்தா கண்டிப்பா நம்ம வந்து பதிவை போட்டிருப்போம் உங்களுக்கு. இதுல என்னன்னா, நான் திரும்ப திரும்ப நான் சொல்றது, இந்த பூஜை பண்றது, பரிகாரங்கள் பண்றது, இதெல்லாம் தாண்டி இறைவனோட நீங்களே பயணப்பட முடியும், நீங்களே ஒன்றி இருக்க முடியும். அவங்களுக்கு தேவை அன்பு, பக்தி, அவ்வளவுதான். இதை ஈஸியா எல்லாராலும் கொடுக்க முடியும், அவங்களுடைய கருணையை பெற்றுக்க முடியும். ஆனால் நீங்க செய்யற ஒவ்வொரு தவறுமே ஒரு கஷ்டமான ஒரு சூழல்ல உடனே எடுக்கக்கூடிய முடிவு என்னன்னா, எப்படியாவது இதுல இருந்து தீர்வு வேணும் அப்படிங்கிற நோக்கத்துல எல்லாரையுமே நம்பி போயிடுறீங்க. அவங்க பேசுற அந்த ஒரு நடிக்கிற நடிப்பு, ஏன் நான் அடிக்கடி இந்த நடிப்புன்ற வார்த்தையை நான் யூஸ் பண்றேன்னா, அது ஒண்ணுதான் மக்களை ஏமாத்துது. அது ஒண்ணுதான் மக்களை ஏமாத்துது. அந்த வார்த்தை, அதை பார்த்து மக்கள் போய் மயங்கிடுறாங்க. இங்க பேசுற பேச்சுக்கள்ல வந்து விஷயங்கள் இல்லை, நடைமுறையில் செயல்ல இருக்கு விஷயங்கள். அதை முதல்ல யாருமே பாக்குறது இல்லை. இங்க என்ன விதமான துன்பங்கள் இருந்தாலுமே நீங்களே தீர்வு தர முடியும், நீங்களே தீர்வு ஏற்படுத்திக்க முடியும். இறைவனோடு நேரடியாக நீங்களே பேச முடியும். இறைவன் கிட்ட தேவை உங்களுடைய பக்தியை செலுத்துங்க, உங்களுடைய கண்ணீரை அவங்களுடைய பாதத்துல சமர்ப்பிங்க, அதுவே உங்களுக்கு தீர்வு இருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் யாரையாவது போய் நம்பி பணம் போனா கூட பரவாயில்லை, மான மரியாதை இழந்து ஒரு அவமானங்கள் சேர்க்கக்கூடிய தன்மையில நீங்க போய் மாட்டிக்கிறது தன்மைங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த இந்த ஒரு விஷயம் நம்மளுடைய சேனல்ல பதிவான பிறகு அனுப்பியிருந்தாங்க. ஆனால் முடிந்து போன விஷயமாக இருந்ததால இதை வந்து உங்களுக்கு விழிப்புணர்வுக்காக தெரியப்படுத்துறேன். யாருமே அதே போல இந்த லவ் பண்ற பிள்ளைங்க இருக்கு இல்லையா, அதுங்க நிறைய போதுக சேர்த்து வைக்கிறதுக்காகவும், எங்களை சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி, இல்லை ஃபெயிலியர் ஆயிடுச்சு, லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அதுக்கு அதிகமாக போகுதுகளாம். அதுக்கு அதிகமாக போயிட்டு அவங்க தான் வந்து இந்த பெண்ணை வந்து அதிகமாக தொடர்பு கொண்டிருக்காங்க. நாங்கெல்லாம் இவ்வளோ பணம் கொடுத்து ஏமாந்தோம், எங்களெல்லாம் இந்த மாதிரி பூஜையில் அசிங்கமாக பயன்படுத்தி வீடியோ எடுத்து நிறையா மன உளைச்சலுக்கு ஆளாகி தாய் தகப்பனார் என்ன சொல்லுவாங்களோன்னு ஒவ்வொரு நொடியும் நரக வேதனை அனுபவிச்சோம், எங்களுக்கு ஒரு முடிவு கொடுத்தீங்கன்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து ரொம்ப பாராட்டியிருக்காங்க. அவங்களுடைய பெயர்கள் கூட நான் தெரியப்படுத்தலை. ஏன்னா இந்த கேஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது, அவங்க ஜெயிலில் இருக்காங்க. நம்ம வந்து அதை வெளியில் வந்து பேர் இதுகள்லாம் சொல்லக்கூடாது, அதற்காகத்தான். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம், தேவையில்லாத ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிறீங்க.
அதனால முதல்ல வீட்ல இருக்கக்கூடிய தாய் தகப்பனை நம்புங்க. அவங்க கிட்ட என்ன பிரச்சனையா இருந்தாலும் முதல்ல அவங்க கிட்ட பரிமாறுங்க. சாமியார் கிட்ட போனா நிஜமா எதுவுமே சரியாகாது. அவங்க உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தா பரவாயில்லை, உங்களை அழிக்கக்கூடிய நபர்களா இருக்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எத்தனை விஷயங்கள் அன்றாடம் இன்னைக்கு கைக்குள்ள அடக்கமா இருக்கு சமூக ஊடகங்கள், எத்தனையோ விஷயங்கள் எடுத்து கொடுத்துட்டே இருக்காங்க. அப்படிலாம் நான் இங்க பார்த்து இருந்தும் கூட போய் மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? அதனால தெய்வத்தை நம்புங்க. தெய்வத்துக்கிட்ட இருக்கேன், எனக்கு அது பண்ணு இது பண்ணு, நான் பூஜை பண்ணணும், இந்த நள்ளிரவு பூஜை, இந்த நிர்வாண பூஜை அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா அது எல்லாமே அப்படி பண்றாங்கன்னாலே அது போலி தான், அது போலி தான். அதனால போலிகளை நம்பி நீங்க போய் ஏமாந்துடக்கூடாது. இனிமேலாவது உங்களுடைய சொந்த பக்தியின் மூலமாக நீங்க போய் இறைவனை சரணடைகிறது மட்டும்தான் உங்களுக்கான தீர்வா இருக்கும். கஷ்டமே நமக்கு பிரச்சனையே நினைச்சு ஓடி போய் படுகுழியில விழுந்துற வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். நான் நிறைய பேர்கிட்ட எங்கிட்ட வாக்கு கேட்டு வரவங்ககிட்டே நான் அதுதான் சொல்லுவேன். என்கிட்ட வாக்கு கேட்கறதுக்கு முன்னாடி அம்மாவை பாருங்க, அம்மா கிட்ட ஒப்படைப்பாருங்க, அம்மா கிட்ட கண்ணீரை விடுங்க, அவங்க உங்களை பார்த்துப்பாங்க. இதுதான் விஷயம். வாக்குங்கிறது உங்களுடைய நிலைமையை பார்த்து நான் சொல்றேன், இப்படிதான் இருக்கு, என்ன பண்ணா தீரும். அப்பவும் நான் சொல்லக்கூடியது அம்மாவினுடைய பாத சமர்ப்பணம் ஆகணும். உங்களுடைய துன்பங்கள் அவ பார்வைக்கு போயிடுச்சுன்னா அவ கண்டிப்பா தீர்த்து கொடுப்பா. அப்படிதான் சொல்லணும். வழி காமிக்கிறவங்களை பார்த்து போங்க. உங்க வழியவே அடைச்சு உங்களுடைய வாழ்க்கையவே மாத்துறவங்களை பார்த்து போவாதீங்க. ரொம்ப மனவேதனையோட இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்திருக்கேன். ரொம்ப நன்றி. வணக்கம்.